الذين اصطفى أما بعد. اللهم صل وسلم وبارك على سيدنا محمد وعلى آله وصحبه كما تحب وترضى عدد ما تحب وترضى. கண்ணியம் நிறைந்த சங்கைமிகு மாநில, மாவட்ட, வட்டார, நகர சங்கை பொருந்திய உலமா பெருமக்கள், ஊரினுடைய முக்கியஸ்தர்கள், பெரியோர்கள், சான்றோர்கள், நம் அனைவரின் மீதும் அல்லாஹுவின் சாந்தியும் சமாதானமும் என்றென்றும் நின்று நிலவட்டுமாக. கண்ணியத்திற்குரித்தானவர்களே, நபியினுடைய புகழ், நபியினுடைய சிறப்பு என்றென்றும் உயர்ந்தது. நாம் எல்லாம் நபியின் மீது அன்பு வைத்திருப்பதற்குண்டான அடையாளம் நபியின் வாழ்க்கை நம்முடைய வாழ்க்கையில் வந்துவிட வேண்டும். நபியின் பெயரை கேட்கும் பொழுதெல்லாம் நம்முடைய நாவுகள் சலவாத்துகளால் அலங்கரிக்கப்பட வேண்டும். மேன்மக்கள் எழுதுகிறார்கள், பிறந்த ஒரு மனிதன் தனது வாழ்க்கையில் ஒரு முறை நபியின் மீது சலவாத்து சொல்வது கட்டாய கடமை. இது போன்ற பயானுடைய மஜ்லிசுகளில் அமரும் பொழுது நபியின் பெயரை கேட்கும் பொழுது சலவாத்து சொல்வது வாஜிப், ஒரு முறை சொல்வது வாஜிப் என்று எழுதுகிறார்கள். அடுத்தடுத்ததாக வரக்கூடிய சலவாத்துகளை சொல்வது முஸ்தஹப்பான ஒரு அமல். ஆக நபியின் பெயரை கேட்கும் பொழுதெல்லாம் யாருடைய உள்ளத்திலிருந்து நாவினால் சலவாத்து வந்து விடுமோ இது ஒன்றே போதும் அவர் நபியின் மீது அன்பு வைத்ததற்குண்டான அடையாளம். கண்ணியத்திற்குரித்தானவர்களே, சலவாத்துகளால் மஜ்லிசுகள் அலங்கரிக்கப்பட வேண்டும். நம்முடைய வாழ்க்கைகள், நம்முடைய நேரங்கள், நம்முடைய அமல்கள் எல்லாம் சலவாத்துகளை கொண்டு அலங்கரிக்கப்படுமையானால் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், யுக்ஃபா ஹம்முக், உம்முடைய கவலைகள் போக்கப்படும். வ யுக்ஃபரு லக தன்புக், உன்னுடைய பாவங்கள் மன்னிக்கப்படும். அல்லாமா அஷ்ரஃப் அலி தஹானவி ரஹமத்துல்லாஹி அலைஹி தங்களுடைய குத்துபாத்திலே எழுதுகிறார்கள், எந்த மனிதர் நபியை அசிங்கப்படுத்துவாரோ, பெருமானாரை இழிவுபடுத்தி பேசுவாரோ, அந்த மனிதருக்கு அல்லாஹுவின் புறத்திலிருந்து பத்து விதமான தண்டனைகள் கொடுக்கப்படுகிறது, பத்து விதமான சாபங்கள் அவருக்கு உண்டாகும் என்று சொன்னார்கள். எவ்வாறு நபியை புகழ்ந்தால், நபியை உயர்த்தினால், நபியின் மீது சலவாத்துகளை சொன்னால் அல்லாஹ் பத்து விதமான ரஹமத்துகளை அவருக்கு பொழிகிறானோ, ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்ன வார்த்தை, மன் சல்ல அலைய ஸலாத்தன் வாஹிதத்தன், என் மீது ஒரு முறை நீங்கள் சொல்லக்கூடிய சலவாத்திற்கு அல்லாஹ் பத்து விதமான அருட்பாக்கியங்களை அல்லாஹ் உங்களுக்கு கொடுப்பான் என்று சொன்னார்கள். இந்த ஹதீஸை வைத்து அல்லாமா அஷ்ரஃப் அலி தஹானவி ரஹமத்துல்லாஹி அலைஹி சொல்கிறார்கள், அதற்கு ஆப்போசிட்டான நேர் மாற்றமாக நபியை இழிவுபடுத்தக்கூடியவனுக்கு அல்லாஹுடைய புறத்திலிருந்து பத்து விதமான தண்டனைகள் வரும். அல்லாஹ் சூரத்துல் கலமிலே வலீத் இப்னு முகைராவை பற்றி சொல்லும் பொழுது, ஹல்லாஃப், அவன் அதிகமாக சத்தியம் செய்பவன், மஹீன் இழிவானவன், ஹம்மாஸ் புறம் பேசுபவன், நமீம் கோல் சொல்பவன், மன்னா இல்லில் ஹைர் நல்லதை செய்துவிட்டு பெருமையோடு சொல்லி காட்டுபவன், முஅத்தத் வரம்பு மீறக்கூடியவன், அசீம் பாவி, உத்துல்லின் அசிங்கமானவன், ஜனீன் ஈனமானவன், முகஸ்ஸிப் வ இதா கால அசாத்தீருல் அவ்வலீன், அவர்களுக்கு அல்லாஹினுடைய இந்த முன்னோர்களுடைய சரித்திரங்கள் சொல்லப்பட்டால் இதையெல்லாம் அவன் பொய்ப்படுத்தக்கூடியவனாக இருந்தான். பத்து விதமான லானத்துகளை அவனுடைய அசிங்கமான சில தன்மைகள் எல்லாம் அல்லாஹ் சொன்னான். இந்த ஆயத்தை வைத்து ஹஜ்ரத் அவர்கள் சொன்னார்கள், அல்லாஹ்வினுடைய நபியை நாங்கள் அசிங்கப்படுத்தும் பொழுது, அல்லாஹ்வின் நபியை எவனெல்லாம் கேவலமாக பேசுவானோ, எவனெல்லாம் மட்டமாக நினைப்பானோ, அல்லாஹ் பாதுகாக்கணும், அவனுக்கு பத்து விதமான லானத்துகள் வந்துவிடும். அப்படிப்பட்ட நிலையிலிருந்து அல்லாஹ் நம் எல்லோரையும் பாதுகாப்பானாக. கண்ணியத்திற்குரித்தானவர்களே, சலவாத்து சொல்லக்கூடிய மக்களாக நாம் உருவாக வேண்டும். கவலைகளா, கஷ்டங்களா, கடன்களா, பிரச்சனைகள் எல்லாத்திற்கும் தீர்வு பெருமானாரினுடைய அந்த முபாரக்கான நபியின் மீது நாம் சொல்லக்கூடிய சலவாத்தில் இருக்கிறது. அப்படிப்பட்ட மேன்மக்களாக எல்லா நிலைகளிலும் நபியின் மீது சலவாத்து சொல்லும் பாக்கியம் பெற்ற சீதேவிகளாக அல்லாஹ் நம் எல்லோரையும் ஆக்கி அருள் புரிவானாக. வாழும் காலமெல்லாம் நபியை உண்மையாக நேசித்து நபியின் வாழ்க்கையை பின்பற்றி நாளை மறுமையிலும் நபியோடு நாம் இருக்கக்கூடிய தௌஃபீக்கை நாம் எல்லோருக்கும் எல்லாம் வல்ல அல்லாஹ் நசீபாக்கி தந்தருள் புரிவானாக. வாய்ப்புக்கு நன்றி கூறி.